எரியொரு வண்ணமாய உருவான எந்தை பெருமானை உள்கு நினையார். திரிபுரமன்று செற்ற சிவன் மேய செல்வ திருநாரையூர் கை தொழுவான். பொறு புனல் சூழ்ந்த காழி மறைஞான பந்தன் உரை மாலை பத்து மொழிவார். திருவல செம்மையாகி அருள் பேருமிக்கதுளதென்ப செம்மையினரே. திருவல செம்மையாகி அருள் பேருமிக்கதுளதென்ப செம்மையினரே. ஏ அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, இன்று வந்து நமக்கு அந்த திருமுறை நமக்கு கிடைக்க உதவிய நம்பியாண்டார் நம்பிகள் வழிபட்டு அருள் பெற்ற திருநாரையூர் பொல்லா பிள்ளையாருடைய அந்த தலத்து அவருக்கு முன்பு மிக அற்புதமாக சிவ மாயவேல் குழு அப்படிங்கிறவங்க திருவாசக முற்றுதல் மிகச்சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அதில் வந்து அவங்க பாடிய திருப்படையாட்சி ஆனந்தமாலை அச்சோபதிகம், இந்த பதிகத்தையும் நம்ம வந்து திருநாரையூர் அந்த இறைவர் இறைவி பொல்லா பிள்ளையாரோட தரிசனத்தையும் இந்த நல்ல நாளில், ஏன்னா நிறைய பேர் திருநாரையூர் போயிருக்க மாட்டோம், ஆனால் நிறைய பேருக்கு தெரியவும் தெரிஞ்சிருக்காது. இவர் தான் வந்து நமக்கு திருமுறை மீட்க உதவியவர். சிதம்பரத்தில் இருக்கு நம்பியாண்டார் நம்பிக்கை சொன்னவரே வந்து இந்த பொல்லா பிள்ளையார் தான். அதனால் வந்து பார்க்க நேரில் சென்று பார்க்க முடியாதவர்கள் இந்த பதிவை பார்த்து பொல்லா பிள்ளையார் தரிசனத்தை பற்றி விரைவில் நீங்களும் செல்வதற்கு அவர்கிட்ட வந்து வேண்டிக்கங்க. என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருமேனி திளைப்பனவாகாதே. என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே என்னணியார் முளையாக மலைந்துடன் இன்புருமாகாதே. எல்லையிலாமா கருணை கடல் என்று ஆடுதுமாகாதே. மன்னிய அன்பர் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமலர் பாதம் வணங்குவதாகாதே.
என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருள பெரியே. மண்ணில்
மன்னிடுமானை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமல பாதம் வணங்குதுமாகாதே. பெண்ணலி ஆனணி நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே.
எழுந்தருள பெரியே.
பொன்னியலும் திருமேனி நீரு பொழிந்திடுமாகாதே. பூமழை மாதவ கைகள் குவித்து பொழிந்திடுமாகாதே.
வெளிப்படுமாகாதே. வீணை முயன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
தன்னடி யாரடி என் தலை மீது தலைப்பனாகாதே. தானடியோர் உடனேயுடன் வந்து தடைப்படுமாகாதே.
என்னை உன்னாளுடைய ஈசனின் அர்த்தம் எழுந்தருள பெரியே.
சொல்லியலாதே தூமணியோசை சுவை தருமாகாதே. தூணனையல் மூலம் அந்நிய ஜோதி தொடர்ந்தெழுமாகாதே.
பந்தறியாத
வில்லியல் அன்முதலார்மயல் இன்று விளைந்திடுமாகாதே.
விழுப்பொருளின் பொருளாகாதே. எல்லையில்லாத என் குணமான எய்திடுமாகாதே. இந்த சிகாமணி என் தலையாள எழுந்தருள பெரியே. தங்குதிரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பனவாகாதே.
தங்கு இரண்டு முரண்டெழும் ஓசை பயப்பனாகாதே.
நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தனவாகாதே. நாமுமெல்லாம் அடியாருடனே செல்ல நன்னுவதாகாதே.
மறையோன் எனையாள
எழுந்தருளப் பெறினே.
நீ வாட நீ
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோடக்கம் சேவிக்க இறங்கும் நமக்கும் அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனே. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும். அருளாதொழிந்தாள் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு. அருளார் மனதொடு உனை பிரிந்து வருந்துவேனே வாவென்றும். சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்ட உன் திருவார்த்தை. தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே. நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயனநீர். பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே. கொள்கால் நிற்கும் உயிர்த்திறங்கி அருளால் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.
ஆ, சாப்பிடுங்க.
பதிகம் இருபத்தி இரண்டு.
சாப்பிட மகாராஜா, ஓ மகாராஜா, ஏன் மகாராஜா என்ன பாக்குற?
கோயில் போய் சாப்பிட்டு வாங்க.
பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்வுடனே மையலுற மாறாமே காத்தருளி தையலிடம் கொண்டபிரான் தங்கடலே சேரும் வண்ணம் ஐயனென கருளியவார் ஆற்றல் மன்னவனில் பிறந்தெய்து மாண்டுவிட என்ன எல்லாமே துன்ப அன்பர பஞ்சாய கடை நெஞ்சாய துயரூர நிற்பேனும் குஞ்சேனா உடையானே அடியேனை அன்றே அருளியவார் வென்று விடும் உலகினை மெய்யென்று தொந்து உடல் போர்வரையார் புவிமுலையே பந்தமலர் நம்பு பரிகரனும் அந்த ஆற்றருவார் கையனாம் மையலிலே காடுவிட வையகத்தே பொய் போன்று பாசமெனும் உய்வினை காத்துவிட்டு போதாத ஐயன கருளியவார் ஆற்றருவார் காதலுமே தனிப்பெண்ணோ கடவுளில் தருமானி காதலுமே கண்ணிடையார் கலனிலே மாதொரு உடையதினால் தங்கடலே.